ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய கிச்சன் நம்முடைய உலகம் அப்படின்னே சொல்லலாம். அந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் சமைக்கிறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நான் வந்து இப்போ ஒரு பாக்ஸ் காமிக்க போகிறேன். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஆக்சுவலி வந்து இப்போ இதில் வந்து நான் பச்சை பட்டாணி, வெள்ளை சுண்டக்கடலை, கருப்பு சுண்டக்கடலை, அதோட வந்து தட்டாம்பயிறு இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் வந்து இதுக்கு முன்னாடி கடுகு பருப்பு, சோம்பு, சீரகம் அந்த மாதிரி போட்டிருந்தேன். பட் எனக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா இந்த இது வந்து பெருசாக இருந்தது. ஆனால் கடுகு பருப்பு, சோம்பு, சீரகம்லாம் நம்ம கொஞ்சமாக தானே யூஸ் பண்ணுவோம். ஸோ கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இந்த நாலு வகையான பருப்புகள் போட்டு வைக்கும்போது இந்த டப்பாவுக்கே வந்து ஒரு அழகு வந்தது மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம சமைக்கும் போது நமக்கு என்ன பயிர் தேவையோ டக்குன்னு எடுத்து ஊற வைக்கிறதுக்கு நமக்கு வந்து தேடாமல் கொள்ளாமல் ஈஸியாக இருக்குது. ஸோ நாலு பருப்பு வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது இது ஒரே கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குது குக்கிங் டைமில். ஸோ நம்முடைய மைடேரியில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த பதிவு. Thanks for வாட்சிங்.